திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். கொங்குலாவிய குழலினு நிழலினு நஞ்சலாவிய விழியினும் இரணிய குன்று போல் வளர் முலையினு நிலையினு மடமாதர் கொம்பு சேர்வன இடையினு நடையினு மன்பு கூர்வன மொழியினும் எழில்குடி கொண்ட சேயிதழ் அமுதினு நகையினும் மனதாய சங்கையாளியை அணுவிடை பிளவள வின் சொல் வாசக மொழிவன இவையில சம்பிரதாயனை அவலனை ஒளி திகழிசை கூறும் தண்டை நூபுரம் அணுகிய இருகழல் கண்டு நாளவ மிகையற விழியருள் தந்த பேரருள் கனவிலும் நனவிலும் மறவேனே. வங்க வாரிதி முறையிட நிசிசரர் துங்கமா முடி பொடிபட வடவனல் மங்கி நீர் எழ அலகைகள் நடமிட மயிலேறி வஞ்சவேல் கொடு முனிபவ அழகிய சண்பை மாநகர் உறையும் ஓர் ஆறுமுக வந்த வானவர் மனதினில் இடர்கெட நினைவோனே. பங்க வீரியர் பரிதலை விரகினர் மிஞ்சு பாதகர் அறநெறி பயனிலர் பந்தமேவிய பகடிகள் கபடிகள் நிலை கேடர் பண்பிலாதவர் கொலை செய்யும் மனதினர் இங்கனாயிரர் உயரிய கழுமிசை பஞ்ச பாதகர் முனை கெட அருளிய பெருமாளே.